வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
எங்களின் எங்க தொகுதியினுடைய மருமகனாக ஏற்றதே திருத்துறைப்பூண்டி நகரத்திற்கு பெருமையாக இருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.
அன்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதல் கேள்வியே மாமனார் ஊருக்கான தேவை பூர்த்தி செய்யப்படுமா என்ற கேள்வியை நீங்க கொடுத்து எனக்கு மிகுந்த ஒரு கஷ்டத்துல தள்ளியிருக்கீங்க. இந்த கேள்விக்கு நெகட்டிவாக பதில் சொல்லிட்டு நான் ஊருக்கும் போக முடியாது, எங்க வீட்டுக்கும் போக முடியாது.
வருகின்ற ரெண்டு ஆண்டுகளில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கூடுதலாக மேலும் பத்தாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள்.
உறுப்பினர் மாரிமுத்து அவர்கள்.
அன்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, இந்த கேள்வி இந்த அவைக்கு வருவதற்கு முன்னாலேயே நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையில் திருத்துறைப்பூண்டியில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் பயன்பெறுகிற தொழிற்பேட்டையை அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பிற்கு திருத்துறைப்பூண்டி தொகுதி மக்களின் சார்பில் நான் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல திருத்துறைப்பூண்டி காவிரி டெல்டாவினுடைய வடிநில பகுதி, அந்த பகுதி முழுவதுமாக முற்றிலுமாக விவசாய தொழில் சார்ந்திருக்கிற பகுதி. இன்றைக்கு விவசாயம் பொய்த்து போயிருக்கிற காரணத்தினால் அங்கே இருக்கிற தொழிலாளர்களும் விவசாயிகளும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வியலை கருத்தில் கொண்டு அவர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக திருத்துறைப்பூண்டியில் குறிப்பாக கொருக்கையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் அங்கே இருக்கிறது, அரசு நிலங்கள் அங்கே இருக்கிறது. எனவே அவர்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கு அந்த பகுதியில் இருக்கிற பெண்களும் இளைஞர்களும் பயன்படுகிற வகையில் ஒரு தொழிற்பேட்டையை, அதுவும் விவசாய வேளாண் உற்பத்தி பொருட்களின் மூலமாக கொண்டு ஒரு மாசு இல்லாத நவீன தொழிற் தொழிற்கூடத்தை திருத்துறைப்பூண்டி கொற்கையில் அமைத்து தரப்பட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன்.
பேராளுங்க இருந்து பதிலையும் கேளுங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் ஒரு திரா நான் ஒரு டெல்டாக்காரன் என்று மிகுந்த பெருமையுடன் இதே அவையில் கூறியிருக்கும் மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள நமது டெல்டா பகுதியில் ஒரு வேளாண் வழித்தடமாக, வேளாண் தொழில் வழித்தடமாக அந்த பகுதியை அறிவித்து ஏறத்தாழ ஆயிரம் கோடி ரூபாயை அதற்காகவே அறிவித்து அமர்ந்திருக்கும் ஒரு மாண்பு மகத்தான முதலமைச்சராக நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே வீற்றிருக்கிறார். விவசாய பெருங்குடி மக்களின் ஒரே காவலராக இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாக நமது உறுப்பினர் அவர்கள் கேட்ட அந்த கேள்வியை போலவே அங்கே இருக்கும் படித்த இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க நிச்சயமாக இந்த அரசாங்கம் முனைப்புடன் செயல்படும். கொற்கையில் கால்நடை பண்ணையில் ஏறத்தாழ ஒரு நானூறு ஏக்கர் தான் இருக்குங்க. அங்க அங்க இடம் அவ்வளவா இல்லை. அதே போல அங்க ஒரு அணுகு சாலை சாலை தேவை. பெரிய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்றால் துறைமுகங்களுக்கும் ஏர்போர்ட்டுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய சாலை, அணுகு சாலை இருக்க வேண்டும், அந்த இணைப்பு சாலை இருக்க வேண்டும். அப்படியான நிலை இப்பொழுது அங்கே கொற்கையில் இல்லை. ஆனால் மனு முதலமைச்சர் அவர்கள் இருந்த நல்லாட்சியில் அந்த பகுதியில ஒரு புதிய சாலை அமைப்பதற்கான ஒரு ஒரு திட்டம் ஒன்று அரசிடம் இருக்கிறது. அப்படி அந்த சாலை அங்கே அமையும் பொழுது நிச்சயமாக நம் பகுதியில் ஒரு புதிய சிப்காட் தொழிற்பேட்டையும் அமைப்பதற்கான வேலையை இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அரசு செய்யும் என்று தங்கள் வாயிலாக தெரிவிக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து அவர்கள்.
திருத்துறைப்பூண்டிக்கு பல பெருமைகள் இருக்கிறது. அந்த பெருமையில் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களை எங்களின் எங்க தொகுதியினுடைய மருமகனாக ஏற்றதே மிக பெருமை, மிக பெருமை திரு திருத்துறைப்பூண்டி நகரத்திற்கு பெருமையாக இருக்கிறது. அந்த பெருமைக்கு மகுடம் சூட்டுகிற வகையில் நீங்கள் சிப் சிப்காட் தொழிற்சாலை தொழிற்கூடத்தை திருத்துறைப்பூண்டிக்கு தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டு, அதோடு சேர்த்து வேதாரண்யத்திலிருந்து அதிராம்பட்டினம் வரை கடற்கலில் பிடிக்கிற மீன்களும் இறால்களும் பதப்படுத்துகிற தொழிற்கூடத்தை முத்துப்பேட்டையில் மையமாக வைத்து தொடங்கப்படுமா என்று தாங்களின் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதல் கேள்வியே மாமனார் ஊருக்கான தேவை பூர்த்தி செய்யப்படுமா என்ற கேள்வியை நீங்க கொடுத்து எனக்கு மிகுந்த ஒரு கஷ்டத்துல தள்ளி இருக்கீங்க. இந்த கேள்விக்கு நெகட்டிவாக பதில் சொல்லிட்டு நான் ஊருக்கும் போக முடியாது, எங்க வீட்டுக்கும் போக முடியாது. நல்ல வேளையாக திராவிட நாயகன் அவர்கள் எங்கள் முதலமைச்சர் என்னை காப்பாற்றி இருக்கிறார். அவர் ஏற்கனவே அங்கே ஒரு தொழிற்பேட்டையை அமைத்து எங்களை என்னை காப்பாற்றிருக்கிறார்.
பேரவை முன்னோர் அவர்கள். சாரி.
பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு முக்கியமான கேள்வி. ஆனால் கேட்டவர் வரவில்லாவிட்டாலும் அந்த கேள்வியுடைய முக்கியத்துவத்திற்காக நான் பதில் சொல்லியாக வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பிரபலமான கால்வாய் தோவாளை கால்வாய். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து நடைமுறையில் இருக்கின்ற ஒன்றாகும். அதில் தோவாளை கால்வாயின் படுக்கையில் ஆறு மீட்டர் ஆழத்திலே அண்டர் டர்னல் செல்லுகிறது. இருபது எட்டு இருபத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தோவாளை கால்வாயும் அண்டர் டர்னில் பக்க சுவர்களும் உடைப்பு ஏற்பட்டு விட்டது. அதை தற்காலிக சீரமைப்பு செய்யப்பட்டு தண்ணீர் உடனடியாக வழங்குகிறோம். ஆனாலும் பின்னர் டிசம்பரில் ஏற்பட்ட மழையால் மீண்டும் அதே இடத்தில் உடைப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த உடைப்பை சரி செய்ய வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் ஆணையிட்டதன் விளைவாக உடைப்பை சரி செய்ய ஒன்று புள்ளி நாலு கோடி ரூபாய் மது ஒதுக்கி நிரந்தரமாக உடைப்பு ஏற்கப்படாத வகையில் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அந்த டேர்னல் கட்டும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. தண்ணீர் அதன் மூலமாக கிடைக்கவில்லை என்று எப்பொழுது கிடைக்கும் தோவாளையிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பிரபலமான பேச்சு இருக்கிற காரணத்தால் இவை முழு வீச்சில் இந்த பணி முடித்து ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்குள்ளாக தண்ணீர் தோவாளையில் வழங்கப்படும் என்ற செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரவை விதி நூற்றி பத்தின் கீழ் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி கோரியுள்ளார்கள். அனுமதி அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களின் அனுமதியோடு நூற்றி பத்து விதியின் கீழ் ஒரு அறிக்கையை இந்த அவையில் எடுத்து வைக்க விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளை தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறோம். நகரம், கிராமம் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்து வளர்ச்சிகளையும் வழங்கி வருகிறோம். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி என்பதையே நமது திராவிட மாடல் அரசின் இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறோம். இதில் சாலை வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. நகரம், கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் சாலை மேம்பாட்டை தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அறிவார்கள். கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் கிராமப்புற மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டு வறுமையை ஒழிப்பதில் முக்கிய காரணியாக உள்ளன. தமிழ்நாட்டில் சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் உள்ளன. ஊரக பகுதியில் உள்ள சாலைகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக ஒரு புதிய அறிவிப்பை இப்பொழுது நான் வெளியிட விரும்புகிறேன். ஊரக சாலைகளில் செயல்படும் முதலீட்டிற்கு ஊரக மக்களின் நலனிற்கும் நேரடி தொடர்பு உள்ளது. சாலைகளின் உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து சேவைகளின் மேம்பாடு என்பது ஊரக பகுதிகளில் வணிக செயல்திறனை அதிகப்படுத்துகிறது. அதன் மூலம் இடுபொருள் செலவினை குறைத்து வேளாண் உற்பத்தியினை அதிகரித்து ஊரக வளர்ச்சிக்கும் வழிவகுக்கிறது. தரமான சாலைகள் கிராமப்புற மக்களின் வருமான அளவினை உயர்த்துகிறது. கல்வி, சுகாதாரம் போன்ற சேவைகளை வழங்கி அறிவாற்றலை பரவலாக்கி சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை களைந்து வளர்ச்சியை துரிதப்படுத்தி வருகிறது, உதவுகிறது. எனவேதான் பேருந்து செல்லக்கூடிய சாலைகள், குக்கிராமங்களை இணைக்கும் முக்கிய சாலைகள், பல்வேறு முக்கிய சேவைகளை கிராமங்களுடன் இணைக்கும் சாலைகள் போன்றவற்றை மேம்படுத்துவதற்கு நமது அரசு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருகிறது. அதன்படி பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று என்னால் சட்டப்பேரவையில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் என்ற புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள்.
இந்த திட்டத்தின் கீழ் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் பத்தாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள ஊராட்சி சாலைகள், ஒன்றிய சாலைகள் மற்றும் கிராம ஊராட்சி சாலைகளை மேம்படுத்த நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதன்படி தற்போது வரை எட்டாயிரத்தி நூற்றி இருபது கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலை பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி, பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள கிராமங்களில் சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றின் கீழும் கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் பதினாறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மற்றும் நானூத்தி இருபத்தி அஞ்சு உயர்மட்ட பாலங்கள் அமைக்க திட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய். இதனை தொடர்ந்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளோம். வருகின்ற இரண்டு ஆண்டுகளில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கூடுதலாக மேலும் பத்தாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்பதை இம்மன்றத்துக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்து அமைகிறேன்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.